போலீஸ் சம்மனுக்கு பிரஜ்வல் ரேவண்ணா பதிலளித்திருக்கிறார். போலீசில் ஆஜராக ஏழு நாட்கள் அவகாசம் அளிக்க வேண்டும் என்று பிரஜ்வல் ரேவண்ணா தமது பதிலை தெரிவித்திருக்கிறார். பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்பான மூவாயிரம் ஆபாச வீடியோக்கள் வெளியாகி கர்நாடக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்து வருகிறது. பிரஜ்வல் ரேவண்ணா அவரது தந்தை ரேவண்ணா விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சிறப்பு புலனாய்வு குழு சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணா வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டதால் அவரது வீட்டில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பாலியல் புகாரில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா போலீசாரின் சம்மனுக்கு வழக்கறிஞர் மூலம் பதிலளித்திருக்கிறார். விசாரணைக்கு வர பெங்களூருவில் இல்லாததால் வழக்கறிஞர் மூலம் போலீஸ் சம்மனுக்கு பிரஜ்வல் ரேவண்ணா தமது பதிலை தெரிவித்திருக்கிறார். உண்மை விரைவில் வெளிவரும் என எக்ஸ் தளத்தில் பிரஜ்வல் ரேவண்ணா பதிவிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. போலீசில் ஆஜராக தமக்கு ஏழு நாட்கள் அவகாசம் அளிக்க வேண்டும் என்றும் பிரஜ்வல் ரேவண்ணா தமது கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். மூவாயிரம் ஆபாச வீடியோக்கள் வெளியாகி கர்நாடக அரசியல் உலுக்கி வரும் நிலையில் இது தொடர்பாக சிறப்பு விசாரணை குழுவானது நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இந்த நோட்டீஸுக்கு தற்போது பிரஜ்வல் ரேவண்ணா தமது பதிலை தெரிவித்திருக்கிறார். போலீசில் ஆஜராக தமக்கு ஏழு நாட்கள் அவகாசம் வேண்டும் என்று அவர் தமது தரப்பில் தெரிவித்திருக்கிறார். பிரஜ்வல் ரேவண்ணா வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டதால் அவரது வீட்டில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பாலியல் புகாரில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா போலீசாரின் சம்மனுக்கு வழக்கறிஞர் மூலமாக தமது பதிலை தெரிவித்திருக்கிறார். விசாரணைக்கு வர பெங்களூருவில் இல்லாததால் வழக்கறிஞர் மூலம் போலீஸ் சம்மனுக்கு தமது பதிலை தெரிவித்திருக்கிறார். உண்மை விரைவில் வெளிவரும் என்றும் எக்ஸ் தளத்தில் தமது பதிலை பதிவிட்டிருக்கிறார். ஏழு நாட்கள் அவகாசம் வேண்டும் என்று பிரஜ்வல் ரேவண்ணா தமது வழக்கறிஞர் மூலமாக பதிலை தெரிவித்திருக்கிறார். மூவாயிரம் ஆபாச வீடியோக்கள் வெளியாகி கர்நாடக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் இது தொடர்பாக பிரஜ்வல் ரேவண்ணா மீதான பாலியல் புகார்களை சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரஜ்வல் ரேவண்ணா அவரது தந்தை ரேவண்ணா விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சிறப்பு புலனாய்வு குழுவினர் சம்மன் அனுப்பியிருக்கின்றனர். பிரஜ்வல் ரேவண்ணா வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டதால் அவரது வீட்டில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. பாலியல் புகாரில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா போலீசாரின் சம்மனுக்கு வழக்கறிஞர் மூலமாக பதிலளித்திருக்கிறார். தமக்கு ஏழு நாட்கள் அவகாசம் வேண்டும் என்று வழக்கறிஞர் மூலமாக தமது பதிலை அவர் தெரிவித்திருக்கிறார். உண்மை விரைவில் வெளிவரும் என்றும் எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.